அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் என்றாலே சிறந்த மாதம் என்று அந்த ஸ்ரீமத் கிருஷ்ண பரமாத்மாவே கூறியுள்ளார். இந்த மார்கழி நன்னாளிலே ஆண்டாள் அருளிய திருப்பாவையும் மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சியும் எனக்கு பாட அருளிய அந்த இறைவனுக்கு நான் வணக்கம் கூறுகிறேன்.
ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரம் தா ராகவனே ரமணா ரகுநாதா. கல்லான பெண் கூட முன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே, கல்லான பெண் கூட முன்னாலே பெண்ணாகி எழுந்தாளே மண்மேலே. வைதேகி ராமா வடமலை ராஜா, வைதேகி ராமா வடமலை ராஜா, ஆரம் தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா. தியாகேசர் புகழ் காக்க பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. தியாகேசர் புகழ் காக்க பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா, ஆரம் தா அன்பை தா ராகவனே ரமணா ரகுநாதா.
திருப்பாவை பாசுரம் 23.
மாரி மலை மூலஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கா, அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர் துதறி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனமே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய்.
திருப்பாவை பாசுரம் 23இன் விளக்கம்.
மழைக்காலத்தில் வெளியே வராமல் மலைக்குகையில் துயில் கொண்டிருக்கும் பெருமை பொருந்திய சிங்கமானது துயில் நீங்கி தனது நெருப்பை போன்ற பார்வையுடன் பிடரியில் உள்ள மயிர்கள் சிலிர்க்குமாறு நீ நின்று கர்ச்சனை செய்து குகையில் இருந்து வெளிவருவது போல காயாம்பூவை போன்ற நிறமுடைய நீ உன்னுடைய கோயிலில் இருந்து எழுந்தருளி வேலைப்பாடு அமைந்த சிங்காசனத்தில் அமர்ந்து எங்களின் குறைகளை கேட்டறிந்து அருள் புரிய வேண்டும்.
ஆண்டாள் அருளிய பாசுரம் 23இல் ஆண்டாள் கிருஷ்ண அவதாரத்தையும் நரசிம்ம அவதாரத்தையும் சிறப்பித்து கூறியுள்ளார். அவதாரங்களில் சிறப்பானது நரசிம்ம அவதாரம் ஆகும். மச்சமாக நீரில் தோன்றி மறைகள் தன்னை காத்தாய், கூர்மமாக மண்ணில் தோன்றி பூமி தன்னை மீட்டாய், வாமனன் போல் தோற்றம் கொண்டு வானளந்து நின்றாய், நரன் கலந்த சிம்மமாகி இரணியனை கொன்றாய். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உணர்வை ஆளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே தினம் உன்னை போற்றிடும் அருள் நிறை மந்திரம் ஓம் நம சிவாய. ஹரசிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் மந்திரம் ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய எனும் நாமம் அது விடாது வினை தொடாதபடி காக்கும் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உணர்வை ஆளும் இதய கீதம் ஓம் நம சிவாய. திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் 3. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளியொளி உதயத்து தொற்படுகின்றது விருப்போடு நமக்கு தேவ நற்செறிகளல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பொழுது புலர்கிறது. அதனை அறிந்து குயில்கள் கூவுகின்றன, கோழிகள் கூவிவிட்டன, பறவைகள் எல்லாம் துயில் நீங்கி ஆர்ப்பரிக்கின்றன, கோயில்களில் சங்குகள் முழங்குகின்றன, நட்சத்திரங்கள் கதிரவன் ஒளியால் ஒளியிழந்தன. இறைவா, பிறவி வேரை அறுக்கும் உனது திருப்பாதங்களை காட்டியருள வேண்டும். திருப்பெருந்துறை இறைவா, காண கிடைக்காதவனே, அடியவர்களுக்கு எளிமையானவனே, தலைவனே, துயில் நீங்கி எழுவாயாக.